அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களும் ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் சந்தித்து பேசியதாக ஒரு அவதூறு பரப்புரை, ஒரு பொய்யான செய்தி ஊடகங்களில் வெளியாகியிருந்தது. நாம் கூட அது குறித்து விரிவாக பேசியிருந்தோம். அண்ணன் seeman அவர்களும் அதை மறுத்து செய்திகளை எல்லாம் பேசியிருந்தார். அந்த அவதூறு பரப்புரையினுடைய அந்த பொய் செய்தியினுடைய தாக்கம் குறைவதற்கு முன்பே நேற்றைய தினம் இன்னொரு செய்தி பரவியது. ஒரு புகைப்படம் பரவுகிறது. அண்ணன் seeman அவர்களும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஒரு அறையில் இருக்கிறாங்க. அமர் பிரசாத் ரெட்டி அவர் வந்து அந்த கதவை அடைக்கிறது மாதிரி அவர் வந்து வர்றார். இந்த புகைப்படத்தை எடுத்து பரப்பி மாட்டிக்கிட்டார் seeman, அண்ணாமலையோடு ரகசியமாக சந்திப்பு நடத்துகிறார். அமர் பிரசாத் ரெட்டி வந்து கதவை மூடுறதுக்கு முன்னாடி புகைப்படம் வந்து எடுத்து வெளியே வந்து விட்டது. நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்குமான கள்ள உறவு அம்பலப்பட்டு விட்டது. பார்த்தீர்களா, நாம் தமிழர் கட்சி தான் பாஜகவினுடைய பி டீம் என்று நாங்கள் சொன்னதெல்லாம் உறுதியா என்று ரொம்ப ஆனந்தமாக ரொம்ப மகிழ்ச்சியில் திமுகவினர் அந்த புகைப்படத்தை எடுத்து ஒரு பரப்புரை செய்ய ஆரம்பித்தார்கள். கொஞ்ச நேரத்தில் காணொலி வெளியாகிறது. அண்ணாமலை அவர்கள் மேடையில் பேசிய ஒரு காணொலி வெளியாகிறது. ஆனால் seeman அவர்களை புகழ்ந்தவர் பேசுகிறார். புகழ்ந்தென்றால் அண்ணன் seeman அவர்கள் அவர் வந்து கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறார். அவரை நான் வந்து ஒரு அரசியல்வாதியாக பார்க்கவில்லை, அவரை ஒரு போர்ப்படை தளபதியாக நான் பார்க்கிறேன், உறுதியாக நிற்கிறார் என்று சொல்லி ஆனால் seeman அவர்களை அண்ணாமலை அவர்கள் புகழ்ந்து பேசுகிறார். அவர் பேசியதுமே அண்ணன் seeman அவர்களும் மேடையில் பேசுகிறார். ஆனால் seeman அவர்கள் பேசிய பேச்சுகளும் வெளியே வருகிறது. அப்போ அதுக்கப்புறமா தான் செய்தி என்னங்கிறது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. SRM பல்கலைக்கழகத்திலே ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அந்த நிகழ்ச்சிக்கு அந்த கல்லூரி நிர்வாகம் சார்பாக, பல்கலைக்கழக நிர்வாகம் சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொள்கிறார். அண்ணாமலை அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக, ரெண்டு பேரும் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்படுகிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் ரெண்டு பேரும் கலந்து கொள்கிறார்கள். இதுதாங்க செய்தி. ஒரு பொது நிகழ்ச்சியில் அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் கலந்து கொள்வது, ஒரே மேடையை பகிர்ந்து கொள்வது, அது இயல்பான ஒன்று. அதை எப்படி பரப்புறாங்கன்னு பாருங்களேன். ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது சந்திக்கிறாங்க, அறையிலிருந்து பேசுகிறாங்க. அதை ஏதோ ரகசிய சந்திப்பு போன்று எடுத்து பரப்புகிறார்கள், அதை பகிர்கிறார்கள். எவ்வளவு சிரமப்படுறாங்க பாருங்களேன், எவ்வளவு மெனக்கெடுக்கிறார்கள் இவர்கள். திமுகவினர், திமுகவினுடைய IT wing, திமுக ஆதரவாளர்கள், அவர்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை பாஜகவினுடைய பி டீம் என்று நிறுவி விட வேண்டும், அப்படி நிறுவி விட்டால் நாம் தமிழர் கட்சியை முழுவதுமாக வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அதுக்கு அறம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டும். நேர்மையான அரசியலை, நேர்மையான பரப்புரையை முன்னெடுத்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும். இப்படி பாஜக பின்னாடி போய் ஒளிஞ்சு நின்றுட்டு அவதூறை பரப்பி பொய்யான செய்திகளை பரப்பி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் நீங்கள் தான் வீழ்ந்து போவீர்கள்.
அந்த மேடையிலேயே அண்ணாமலை என்ன சொல்றார் அப்படின்னா, எனக்கும் அண்ணன் seeman அவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது, நான் தேசியத்தில் தமிழ் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், அவர் தமிழில் தேசியம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்று அண்ணாமலை பேசுகிறார். அதாவது இந்திய தேசியத்தை முதன்மைப்படுத்தி அதுக்கப்புறமா தான் தமிழ் தேசியம் என்பதை அவர் சொல்கிறார். அந்த மேடையிலேயே அண்ணாமலைக்கு பிறகு பேசிய அண்ணன் seeman அவர்கள் பதில் கொடுத்தார். தம்பி அண்ணாமலை சொல்றாரு, தேசியத்துக்கு உள்ளாடி தான் தமிழ் என்று, தமிழுக்குள்ளாடி தேசியம் இருப்பதாக பேசுகிறார். நான் சொல்கிறேன் தம்பி அண்ணாமலை அவர்களுக்கு, முதலில் நான் என்னுடைய பெற்ற தாய்க்கு மகனாக இருக்கிறேன், அதுக்கப்புறமா அத்தைக்கு மருமகனாக இருக்கிறேன் என்று சொல்லி, முதலில் தமிழ் தேசியம்தான், அதுக்கப்புறமா தான் மற்றதெல்லாம் என்று சொல்லி மேடையிலேயே பாஜகவினுடைய தத்துவத்திற்கு அண்ணன் seeman அவர்கள் பதிலடி கொடுக்கிறார். சித்தாந்த ரீதியாக பதிலடி கொடுத்திருக்கிறார் மேடையிலேயே. எல்லா இடத்துலையும் இதாங்க நடக்குது. தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள் கருத்தியல் ரீதியாகவும் சரி, செயல்பாட்டளவிலும் சரி, பாஜகவுடைய திட்டங்களை எதிர்ப்பதிலும் சரி, எல்லா இடத்திலுமே பாஜகவை சமரசம் இல்லாமல் அண்ணன் seeman அவர்கள் எதிர்த்து வருகிறார். நேற்றைய தினம் பாஜகவினுடைய மாநில தலைவரை மேடையில் வைத்தே பாஜகவினுடைய சித்தாந்தத்திற்கு எதிரான சித்தாந்தம் தான் எங்களுடைய சித்தாந்தம் என்று சொல்லி அண்ணன் seeman அவர்கள் விமர்சனத்தை நேரடியாகவே வைக்கிறார். அவரை பாஜகவோடு கூட்டணி வைப்பார் என்று சொல்வது ஒன்றில் தத்துவ புரிதல் இல்லாத நபர்கள் சொல்லலாம், சித்தாந்த அரசியல் குறித்த எந்த தெளிவும் இல்லாத நபர்கள் சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் நாம் தமிழர் மீது வன்மம் கொண்ட நபர்கள், நாம் தமிழரை வீழ்த்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவதூறு பரப்புரை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம். இந்த செய்தியை பேசக்கூடிய நபர்கள் எல்லோருமே பெரும்பாலும் யாராக இருக்கிறார்கள் என்றால், நாம் தமிழர் எப்படியாவது கூட்டணி போயிடணும். யார் கூட? பாஜக கூட. ஏன் பாஜகவுடன் கூட்டணி செல்ல வேண்டும்? பாஜகவுடன் கூட்டணி சென்றால் நாம் தமிழர் பாஜகவினுடைய பி டீம் என்கிற ஒரே வார்த்தையை மட்டுமே சொல்லி நாம் தமிழர் கட்சியை நம்ம வீழ்த்தி விடலாம், மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சி தனிமைப்படுத்தப்பட்டுவிடும் என்று நினைக்கிறார்கள். அது அவர்களுடைய விருப்பம். உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான் திமுகவினுடைய விருப்பம். அப்போ பிஜேபி வந்துடும் சொல்லி ஒரே வார்த்தையை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம் இல்லையா? இவன் நாம் தமிழர் கட்சி தனித்து நிற்பதுதான் இவர்களுக்கு பிரச்சனை. இவர்கள் எல்லோருக்குமே, குறிப்பாக இந்த திமுக அவர்களுடைய கூட்டணி கட்சியினருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வளர்றது பிரச்சனை இல்லை, நாம் தமிழர் கட்சி தனித்து நின்று வளர்வது தான் பிரச்சனை. திமுக எல்லா கட்சியையும் விலைக்கு வாங்கிவிடும். அவர்களுக்கு சில சீட்டுகளையும் சில நோட்டுகளையும் கொடுத்து அவர்களிடம் ஒரு சீட்டு, 2 சீட்டு, 5 சீட்டு என்று சொல்லி அவர்களை ஒரு அடிமைகளை போல நடத்த முடிகிறது திமுகவால். எல்லா கட்சிகளையும், கம்யூனிஸ்டுகளை, விடுதலை சிறுத்தைகளை, மதிமுகவை, எல்லா கட்சியையுமே நடத்த முடிகிறது அவர்களால். ஆனால் நாம் தமிழர் கட்சியை அப்படி நடத்த முடியல. திமுக எதிர்பார்த்தது நாம் தமிழர் கட்சி ஒரு தேர்தலில் தனியாக நிற்பாங்க, அதுக்கப்புறமா எங்கே போயிடுவாங்க, கூட்டணிக்கு வந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லி அவங்க எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்பு நடக்கலையா?
அப்போ விரக்தி, சரி நம்ம கூட தான் கூட்டணி வரல, வேற ஏதோ ஒரு கட்சியோடு அதிமுகவோட பாஜகவோட கூட்டணிக்கு போய் நாம் தமிழர் கட்சி அழிந்து போய்விடும் என்று நினைத்தார்கள், நம்பினார்கள். அவர்களுடைய நம்பிக்கை அத்தனையும் இன்றைக்கு வீணாக போயிருக்கிறது இல்லையா? நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதன் மூலமாக அதுதான் பிரச்சனை. அப்போ அவதூறை பரப்புறது. இந்த போன்ற அவதூறுகளை எல்லாம் பரப்பி பரப்பி தான் நாம் தமிழர் கட்சி ஒரு விழுக்காட்டிலிருந்து 8 விழுக்காடாக உயர்ந்தது. நாம் தமிழர் கட்சி வளர்ந்ததே இவர்களுடைய இது போன்ற அவதூறு பரப்புரைகளின் மூலமாகத்தான். பாஜகவோடு நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்குமா? எப்படிங்க கூட்டணி வைக்கும்? ராவணனின் வாரிசுகள் ராமனின் வாரிசுகளோடு கூட்டணி வைப்பார்களா? சாத்தியமா? ராமனும் ராவணனும் என்ன சொந்தக்காரங்களா? என்னது இது? பாஜக என்ன தத்துவத்தை முன்வைக்கிறது இங்கே? இந்தி, இந்து, இந்தியா, இது பாஜகவினுடைய தத்துவம். நாம் தமிழர் கட்சி என்ன தத்துவத்தை முன்வைக்கிறது? தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் என்கிற தத்துவத்தை முன்னிறுத்துகிறது. இந்தியும் தமிழும் ஒன்றா? இந்திக்கும் தமிழுக்குமான வேறுபாடு தான் நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்குமான வேறுபாடு. எந்த காலத்திலும் நாம் தமிழர் கட்சி பாஜகவோடு கூட்டணி வைக்காது, ஒருபோதும் கூட்டணி வைக்காது. நாங்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் போய் பெரியார் வாழ்க பெரியார் வாழ்க என்று சொல்ல வந்தவர்கள் அல்ல. ஜெய் ஸ்ரீராம் என்று நாடாளுமன்றத்தில் முழங்கக்கூடிய பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக எங்கள் பெரும்பாட்டன் ராவணன் வாழ்க என்று சொல்ல வந்தவர்கள் நாங்கள். நாங்கள் எப்படிங்க பாஜகவோடு போய் கூட்டணி வைப்போம்? கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? இதை கொஞ்சமாவது சிந்திக்க வேண்டாமா? மனிதகுல விரோதி என்று பாஜகவை அடையாளப்படுத்துகிறது நாம் தமிழர் கட்சி. அண்ணன் seeman அவர்கள் பிரகடனப்படுத்துகிறார் பாஜக மனிதகுல விரோதி என்று. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுவாரா? இதை சொல்லுவாரா? இல்லை இனி எந்த காலத்திலும் பாஜகவோட கூட்டணி இல்லை என்று சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுவாரா? பேசினாலும் பேசுவார், பேசினால் அதை செயல்படுத்துவாரா? என்றால் இவர்கள் கடந்த காலங்களிலேயே கூட்டணி வைத்தவர்கள் தானே, பாஜகவோடு கூட்டணி வைத்தவர்கள். அதை தொடர்ந்து காங்கிரஸோடு நாங்கள் இனி எந்த காலத்திலும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னார்கள், மறுபடியும் வைத்தார்களே. அவர்களுடைய சொல்லொன்று செயலொன்றாகத்தான் இருக்கும். அவர்கள் சொன்னால் கூட இதை நாம் நம்ப முடியாது. பேரளவுக்கு சொல்லவாவது செய்வார்களா என்று பார்க்க வேண்டும். என்னதான் நீங்கள் செய்திகளை பரப்பினாலும் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிடப் போகிறது. பல தொகுதிகளிலும் வேட்பாளர்களை அறிவித்து விட்டோம். வேட்பாளர்கள் தேர்தல் வேலையே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பூத்து கட்டமைப்பை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள். நீங்கள் என்னடான்னா நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட கூட்டணிக்கு போகுது. நாங்கள் எதுக்கு பிஜேபியோடு கூட்டணிக்கு போகணும்? நாம் தமிழர் கட்சி பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு ஒரே ஒரு காரணத்தை சொல்ல முடியுமா? திமுக கூட்டணி வைப்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. திமுகவினுடைய அமைச்சர்கள் ரொம்ப நேர்மையானவங்க. ஊழல் என்றால் என்னவென்றே தெரியாத நேர்மையாளர்கள், லஞ்சம் என்றால் என்னவென்றே தெரியாத நேர்மையாளர்கள். கக்கனும் காமராஜரும் இல்லையா இருக்கிறார்கள் அங்கே திமுகவினுடைய அமைச்சரவையில். அதனால் பாஜகவால், அமலாக்கத்துறையால், இல்லை பாஜகவினுடைய மற்ற துறைகளால் திமுக அமைச்சர்களை மிரட்ட முடியாது. பார்த்தீங்களா? மிரட்டினாலே இவங்க அஞ்ச மாட்டாங்க. ஏன்னா இவங்க நேர்மையானவங்க.
அமலாக்கத்துறையினுடைய ரைடுக்கு பயந்தே இவர்கள் போய் கூட்டணி வைப்பார்கள். நீங்கள் ஒரு செய்தியை பாருங்க. எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்றார், அமித்ஷாவை சந்தித்தார், செய்தி வரும். செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், செய்தி வரும். ஆனால் seeman அவர்கள் சந்திக்கவே இல்லை நிர்மலா சீதாராமன் அவர்கள், அது செய்தி, பொய்யான செய்தி. ஆனால் ஒவ்வொரு முறையும் அமலாக்கத்துறையினுடைய ரைடு முடிஞ்சதுமே திமுகவினுடைய அமைச்சர்கள், திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் டெல்லிக்கு போறாங்களே, ஈரோடு இரவா யாரை சந்திக்க சென்றார்கள், எதற்காக அங்கே செல்கிறார்கள், செய்தியாக வந்ததா? இதை வருமா இனி? டாஸ்மாக் அலுவலகத்தில் ரைடு நடந்தது, செந்தில் பாலாஜி இரவோடு இரவா டெல்லி போயிட்டு வர்றாரு, யாரை சந்திக்க போனார், எதற்காக சென்றார், செய்தி இல்லை, விவாதம் இல்லை. அதே போன்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அவருடைய மகனுக்கு சொந்தமான பகுதிகளில் எல்லாம் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதும் உடனடியாக இரவோடு இரவாக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் என்ன செய்கிறாரு, டெல்லிக்கு சென்றார். யாரை சந்திக்க சென்றார், எதற்காக சென்றார், செய்தி உண்டா? இல்லை. விவாதம் உண்டா? இல்லை. இதெல்லாம் செய்தி ஆகாது. ஏன் ஆகாது? அது ஆகாது, அது அப்படிதான். முழுக்க முழுக்க பாஜகவோடு மறைமுக கூட்டணியில் இருப்பவர்கள் இவர்கள். அதான் நான் seeman அவர்கள் சொல்வார், ஆமாம் நான் பி டீமு, ஏன்னா மெயின் டீமே ஏ டீமே திமுக தான் என்ன நான் seeman அவர்கள் சொல்வார் இல்லையா, அதனுடைய பொருள் இதுதான். இதுதான். எப்படியாவது நாடகங்களை அரங்கேற்றி எப்படியாவது அவதூறு பரப்புரைகளை செய்து மறுபடியும் தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்று திமுக மிக தீவிரமாக வேலைகளை செய்து வருகிறது. அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இந்த ஊடகங்கள் மூலமாக நாம் தமிழருக்கு எதிரான பரப்புரைகளை எல்லாம், அவதூறு செய்திகளை எல்லாம் வெளியிட்டு வருகிறார்கள். என்னதான் அவதூறுகளை நீங்கள் செய்தாலும் நீங்கள் நினைப்பது நடக்காது. நாம் தமிழர் கட்சி பாஜகவோடு கூட்டணி வைக்கவும் செய்யாது, ஒரு காலமும் அது நடக்கவும் செய்யாது. நாம் தமிழருடைய வீழ்ச்சியை உங்களால் பார்க்கவும் முடியாது.